ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மகாளய பட்ச கால வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒருவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் எந்தவித தடைகளும் இல்லாமல் முன்னேற வேண்டும் என்றால் அவருக்கு வந்து கண்டிப்பான முறையில் குலதெய்வம் மற்றது முன்னோர்களின் அருள் வேணும். அப்படி வந்த முன்னோர்களின் அருளை வந்து பெறுவதற்கு உகந்த நாளாக இருக்கிறது தான் அமாவாசை நாள். அதாவது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் வந்து முன்னோர்களை நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் தானங்களை செய்வதன் மூலம் முன்னோர்களின் அருளை வந்து பெற முடியும். அப்படிப்பட்ட முன்னோர்கள் நம்மளுடைய வீடு தேடி வந்து நம்மளுடன் இருந்து நமக்கு வந்து அருளாசி புரியக்கூடிய நாட்களில் தான் இந்த மகாளய பட்ச நாட்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நாட்களில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில முன்னோர்களை வழிபாடாதவர்கள் கூட தை, ஆடி, புரட்டாதி போன்ற அமாவாசைகளை கண்டிப்பான முறையில் முன்னோர்களை வழிபாடு செய்வார்கள். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை தான் மகாளய பட்ச அமாவாசை என்று கூறுவது உண்டு. இந்த அமாவாசைக்கு முன்பாக இருக்கக்கூடிய 15 நாட்களும் மகாளய பட்ச காலம் என்று கூறுவார்கள். இந்த 15 நாட்களும் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய வீடு தேடி வந்து நம்மளுடன் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நாட்களை நாம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். மகாளய பட்ச காலம் என்பது செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை இருக்கிறது. இந்த 15 நாட்களை நாம கண்டிப்பான முறையில் நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எந்த திதியில இறந்தார்கள் என்பதை பொறுத்து தான் நாம் தர்ப்பணம் செய்யும் வழக்கத்தை வச்சிருப்போம். இந்த 15 திதிகளுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு திதியாகத்தான் இருக்கும். அதனால் தான் இந்த 15 நாட்கள் நாம் முன்னோர்களை வந்து நினைச்சு வழிபாடு செய்ய வேணும்னு சொல்லி கூறப்படுகிறது. முடிந்த அளவிற்கு வீட்டு வாசல்ல வந்து கோலம் போடுவதை தவிச்சு கொள்ளுங்கள். அதையும் மீறி நீங்கள் கோலம் போடணும்னு சொன்னால் காவி பொடியை வந்து பயன்படுத்தி கோலம் போட்டுக்கொள்ளலாம். இதே போல தான் வந்து பூஜை அறையிலையும் வந்து கோலம் போட வேண்டும் என்று நினைக்கிறவங்க காவி மற்றது மஞ்சள் நிற பொடியை பயன்படுத்தி கோலம் போடலாம். அடுத்ததாக இந்த 15 நாட்களும் தினமும் ஆண்கள் தங்களுடைய இறந்த முன்னோர்களை நினைச்சு எள்ளும் தண்ணீரும் வந்து இறைக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 நாட்களும் அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா நாம் சமைக்கும் போது வந்து எச்சில் படுவதற்கு முன்பாக சிறிது உணவு எடுத்து காக்கைக்கு வந்து வைக்கணும். அடுத்ததாக மாலை 6 மணிக்கு வந்து நம்மளுடைய வீட்டு வரவேற்பறையில் வந்து தெற்கு பார்த்தவாறு ஒரு சிறிய தாம்பூல தட்டை வச்சு அதில் அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு டம்ளர் நிறைய வந்து தண்ணீரையும் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளையும் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். முன்னோர்களை மனதார நினைச்சு வழிபாடு செய்யலாம். இந்த தீபம் 1 மணி நேரம் எரியணும். 1 மணி நேரம் கழிச்சதுக்கு பிறகு தீபத்தை குளிர வச்சுட்டு அதே இடத்துல அப்படியே வந்து விடுங்கள். மறுநாள் காலையில தீபத்தை எடுத்து எப்போதும் வைக்க வேண்டிய கூடிய அந்த இடத்துல வந்து நீங்க வைக்கலாம். தண்ணீரை வந்து செடிகளுக்கு ஊற்றலாம்.
நெய்வேத்தியமாக வச்ச அந்த இனிப்பு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் போட்டு விடலாம். இப்படி இந்த மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்களை நினைச்சு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரின் அருளையும் நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும். முன்னோர்களின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற்று வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் நீக்கும் இந்த மகாலய பட்ச கால வழிபாட்டை அனைவரும் செய்து சிறப்புடன் வாழலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.